சப்பாத்தியா? எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா என்ன செஞ்சிருக்காங்கன்னு தெரியல. நேற்று இட்லி. இன்னைக்கு லைவ் லேட்டாக முடிச்சுட்டு போவேன். போனாக்கா நம்மளே ஊற்றி திங்க வேண்டியதான். அதுதான் ஒன்று. 8 மணிக்கெல்லாம் வீட்டில் இருந்தோன்னா நம்ம என்ன கேட்குறோமோ செஞ்சு கொடுத்துருவாங்க. நம்ம 10:30 மணிக்கு வந்தோம்னா தோசை இருக்கும், சட்னி இருக்கும், பொடி இருக்கும், ஏதாச்சும் இருக்கும். நம்மளா ஊற்றி தான் திங்கணும். இந்த லேடிஸு செல்லு தெரியுமா அவனுக்கு? ஏன் ஜோமா, இந்த செல்லுலாம் லேடிஸு செல்லு, இதெல்லாம் ஜென்ஸு செல்லுன்னு தெரியுமா? அந்த லேடிஸு செல்லுலாம் அந்த ஒரு என்னமோ ஃபில்ட்ரு இருக்குங்கிறாங்க. அதை போட்டுட்டு ரொம்ப அழகாக உட்காந்துருக்கோம். நம்மலாம் போட்டால் ஒன்றுமே காமிக்க மாட்டேன். பிபிமா வாங்க வாங்க, லைக் 12 thank you. உங்கள் ஊரில் மழையா? நாம ஈவன் நைட்டு மழை பெஞ்சுது, இப்போ இல்லை. ஐயோ, அந்த கேள்வி கேட்கும் போது கரெக்டாக கிரிஜாமா வந்துடுவாங்க. மாலை வணக்கம், மாலை வணக்கம், வாங்க வாங்க பிபிமா. கிரிஜாமா வாங்க வாங்க, அண்ணா வணக்கம் வணக்கம். அதெல்லாம் தெரியல, எங்கண்ணா இப்படியெல்லாம் இருக்கா? இல்லை, நமக்கு மட்டும் அது வரமாட்டேங்குது. அண்ணா சாப்பிட்டாச்சா? நான் மதியம் சாப்பிட்டேம்மா. சாம்பார் சாம்பார் தான், அவ்வளோதான். அதை எல்லாத்தையும் நிப்பாட்டியாச்சு. லைவ்ல என்ன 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 சாப்பிட்டேன் என்ன சாப்பிட்டேன்னு சொல்லி சொல்லி காடை சாப்பிட்டா, கௌதாரி சாப்பிட்டா, சிக்கன் சாப்பிட்டேன், மட்டன் சாப்பிட்டேன்னு பொழுது நிற்கும். தின்னு தின்னு எதையுமே திங்க முடியல. Thank you thank you thank you பிபிமா. பிபிசிஸ் வணக்கம். என்ன கேள்வின்னா, லேடிஸ் எல்லாம் ஃபில்ட்ரு போட்டுட்டு உட்காந்துக்கிறாங்க, நமக்கு ஃபில்ட்ரு கொடுக்க மாட்டானே, கோல்டு ஃபில்ட்ரு தான் வாங்கி அடிக்கணுமான்னு. கிரிஜா தங்கைக்கு அன்பு அண்ணனின் இனிய மாலை வணக்கம். தங்கையே நலமா, எங்களை மறந்து விட்டீர்களா? ரவிச்சந்திரன் ரவி அண்ணா வணக்கம். ஜோ சமையல் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். காஃபி செம்ம. அதான் சொன்னேன், இந்த போட்டா வைக்கிறதெல்லாம் கொடுக்குறானுவா, இந்த ஃபில்ட்ரு வைக்கலாம் கொடுக்குறானா, நம்ம பக்கம் ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது. எந்த மொபைல் வாங்கினாலும் அதேமாரி இருக்கேன்னு கேட்டேன். ஓ அதுவா அண்ணா? ஆமாம் கிரிஜாமா. பிபி குடும்பத்துக்கு இனிய மாலை வணக்கம், நலமா? அவங்க பேர் ஆஷான்னு நினைக்கிறேன். ஆஷா அதானே? ஆமாம். லைவ்ல வந்துருந்தீங்க, பார்த்தவுடன் thank you. அப்படி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் லைவுக்கு வந்தாலும் வரலன்னாலும் நான் லைவுக்கு போய், என் லைவுக்கு வராதவங்க லைவுக்கு என்ன பண்ணுவேன்னா, போய் லைக்கை போட்டு வணக்கம் வச்சுட்டு வந்துடுவோம், அவ்வளோதான். மித்தபடி அங்கே கதா கலாச்சாரம் பண்ண மாட்டேன். நல்லா இருக்காங்கண்ணா, நல்லா இருக்கேன் தங்கச்சிமா. ரகுமான் அண்ணா, ரவி அண்ணா ஏன் அப்படி சொல்றாரு, மறந்துட்டீங்களான்னு கேட்குறாரு. தெரியலையா.
ஏன் ரவிச்சந்திரன் அப்படி கேட்டீங்க? லைவில் இருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் மாலை வணக்கம். அனைவருக்கும் வணக்கம் சொல்றாங்க ஜோமா. நான் ஏன் மறக்க போறேன்னா, கிரிஜாமெல்லாம் அந்த மாதிரி ஆள் கிடையாது, மறக்க மாட்டாங்க. நம்ம பார்த்துட்டாலே லைவ்ல துள்ளி குதிப்பாங்க. நம்ம சாயந்தரம் மில்லில் இருந்தால், அண்ணா எனக்கு தெரியும் நீங்கள் போங்க, மில்லில் இருக்கீங்க, வேலையை பாருங்க. ஆனால் நான் அதை சைலண்டில் போட்டுட்டு அப்பப்போ வந்து பார்த்துட்டு தான் இருந்தேன் அப்படியே. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணா, நான் தான் பேசுகிறேன் அண்ணா. Like and comment and subscribe please. Natural தங்கச்சி மாதிரி பின்னடின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ரவி அண்ணா வாங்க, ரவி அண்ணா மேலே வந்து பேசுங்க வாங்க. ரவிச்சந்திரன் தம்பி மேலே வாங்க. ஓகே ஓகே அண்ணா. யாராச்சும் நம்ம பிள்ளைய வாட்ஸ்அப்பை பார்த்துட்டு வந்தீங்கன்னா பார்த்தம்பிங்க மறாநாள் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்களா. மேலே அந்த கட்டவரல் வந்து டச் பண்ணிங்கன்னா வெள்ளையாக தெரியும், இல்லைனாக்கா இது தெரியாது. எங்கே எல்லாம் போயிட்டாங்க, யாரோ பார்க்குறீங்க. சொன்ன வேத்து ஓட்டாங்களா? யாருமே இல்லை, நீ யாருமே இல்லை, என்கிட்ட பேசுறதுக்கு வரீங்களா? ஏன் தங்கச்சிம்மா? யாருமே யாருமே இல்லை,
எப்படி இருக்கீங்க?
யாருமே இல்லை. நீங்க வரும்போது.
யா, நான் உங்ககிட்ட பேசத்தானே வந்தேன்.
சரி சரி ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி.
நல்லா இருக்கீங்களாண்ணா?
ஹைலைட்ஸ் போட்டுக்கவா?